ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்வதை கேட்காமல் சென்று விடாதே. இது சாய்பாபாவின் உத்தரவு. நான் சொல்வதை ஒரே ஒரு நிமிடம் மட்டும் கேள் என் செல்லமே. வாழ்க்கையில் எதை நினைத்தும் பயப்பட வேண்டாம் என் செல்லமே. சோர்வு, கவலை, விரக்தி உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் மட்டும் பார்த்துக்கொள். நம்பிக்கையோடு பொறுமையோடு இரு. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றதல்லவா? அந்த நேரத்தை தேவையற்ற எண்ணங்களுக்கு யோசித்து அதை வீணாக்க வேண்டாம். எல்லோருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள், துன்பங்கள், துயரங்கள் இருக்கத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளவே கூடாது. சில பிரச்சனைகளையும் அப்படியே விட்டு விட்டு செல்வதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் உன்னை சுற்றியுள்ள சிலர் அறிந்தும் ஒன்றும் அறியாதவர்கள் போல உன்னுடன் சேர்ந்தே நடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். தினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த சாயப்பா வழிநடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீயோ அவற்றையெல்லாம் தவற விட்டு விட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து சாயப்பா என்னுடைய துயரங்களை போக்க வழி கேட்கிறாய். சாயி சாயி என்று என்னிடத்தில் வழியை தேடி நாடி ஓடி வருகிறாய். நான் என்ன சொல்கிறேன்? முதலில் உன் துன்பங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு என்றுதான் நான் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அப்போதுதான் உன்னை சுற்றி நீ என்ன நடக்கிறது என்பதை உன்னால் உன்னிப்பாக கவனம் செலுத்த முடியும், அதை உணர முடியும். உன்னை சொல்லி ஒன்றும் குற்றமில்லை. ஏனென்றால் இவையெல்லாம் காலத்தின் கட்டாயம். நீ இதை எல்லாவற்றையும் அனுபவித்தே தான் ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து மீட்கவே இந்த சாயப்பா போராடி வருகிறேன். நீ அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளை உனக்காக நான் சில நேரங்களில் அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ ஏனென்றால் இப்பொழுது நீ அனுபவித்து கொண்டிருப்பது அதன் ஒரு சிறு பகுதியைத்தான். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்தே வாழ்வில் தோல்வியுற்று விட்டதாக நீயே முடிவு செய்ய வேண்டாம். நான் ஒன்று சொல்லட்டுமா? இங்கு நிலையானது எதுவுமே இல்லை. இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. விரக்தியை முதலில் தூக்கி எறி. அதுதான் உனக்கான முதல் எதிரியும் கூட. எந்த நேரத்திலும் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் உன் சாயப்பா உன்னோடு உன் அருகிலேதான் இருக்கிறேன். ஆகவே என் மீது நம்பிக்கை வைத்து உனக்கான காரியத்தை நீ ஈடுபாடு முழு மனதுடன் ஈடுபட்டு செயல்படு.
வானளவில் உள்ள ஆழம்தான் இந்த உலகம். இதில் மேகங்கள் போலத்தான் வாழ்க்கையும். அதில் வாழ்க்கையை நெறிகளுடன் கூடிய வாழ்க்கையை பார்த்து வாழ்பவர்கள் மிக குறைவுதான். என் பிள்ளைகளுக்கு முதலில் உன் சாயப்பா பயிற்றுவிப்பது ஒழுக்கமும் நேர்மையான நெறிகளும் தானே. அதில் தானே நீ இருக்கிறாய். பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்கள் குழப்பத்தால் நிகழும். பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்களும் சில குழப்பங்களும் நிகழத்தான் செய்யும். அதில் எது இதற்கு சொல் பார்க்கலாம். இது நல்லதா இது கெட்டதா என குழம்பி முடிவுகள் எடுக்க முடியாமல் போகும் தருணம் எல்லாம் நிச்சயமாக வரும். அப்படி வரத்தான் செய்யும். அப்படி வரவில்லை என்றால்தான் பயிற்சியின் முறைகள் சரியில்லை என்ற அர்த்தம். பயிற்சியில் வெற்றி தோல்வி என இரு முனைகளும் இருக்கத்தான் இருக்கும். அதில் வெற்றிக்கான மட்டும் நீ போராடு. தோல்வி ஏற்படுகிறது என்றால் உன் சாயப்பா பெரிய வெற்றிக்கான கதவை அந்த தோல்வியில் வைத்து சாவியாக உனக்கு அனுப்புவேன் என்ற உண்மையை உணர்ந்து கொள். தோல்வியை எதிர்நோக்குபவர்கள் சாதனையாளர்கள். முதலில் அதை மனதில் வைத்து என்மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் காத்து கொண்டிரு. உனக்கான நல்லதொரு செய்தி நிச்சயமாக உன் செவிக்கு வந்து சேரும். இதோ உன் மனம் குளிர வைக்க, உன் மனதை நெகிழ வைக்க ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை கூறுகிறேன். நீ என்றும் தழைத்தோங்கி மேலோங்கி நிற்கப் போகிறாய். உனக்கான நேரம் கனிந்து விட்டது. உன் கோரிக்கைகளை இந்த சாயப்பா நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயமாக அனைத்தும் நிறைவேறும் தருணம் வந்துவிட்டது. அந்த காலம் நெருங்கி வந்துவிட்டது. உன் கனவுகள் எல்லாமே நனவாகப் போகிறது. முதலில் உன் மனதில் தோன்றும் எதிர்மறை எண்ணங்களை விலக்கிவிடு. தோன்றும் எதிர்மறை எண்ணங்களை முதலில் தூக்கி எறிந்துவிடு. உன் வார்த்தைகளுக்கு யாரும் மதிப்பு கொடுக்கவில்லை என்று மட்டும் வருந்தி வருந்தி யோசித்து நிற்க வேண்டாம். இதோ உன்னுடைய நல்லதொரு வார்த்தைகளை காது கொடுத்து கேட்காமல் சட்டை பண்ணாமல் செல்பவர்களுக்குத்தான் அது பேர் இழப்பு. உன் அருமை இப்போது அவர்களுக்கு தெரியவில்லை. அப்படி தெரிய வரும்போது உன்னை தேடி ஓடி வருவார்கள். ஆகவே நான் சொல்வது என்ன தெரியுமா? உன் கடமையை மட்டும் நீ செய்து கொண்டே போ. ஒருவேளை மற்றவர்கள் குறுக்கே வந்து உனக்கு தீங்கு இழைக்க செய்தால் நினைத்தால் அதற்கான தண்டனையை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். கவலைகளை எல்லாம் தூக்கி எறி வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நின்று போராடு. அப்போதுதான் உன்னால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். துயரம், கஷ்டம், துன்பம், பிரச்சனை, நோய் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது.
உன் சாயப்பா நான் இருக்கும்போது கவலைப்படக்கூடாது. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்க வேண்டும். சத்தியமே ஜெயிக்கும் என் செல்லமே. நீ இருளான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று மட்டும் கவலைப்படாதே. ஏனென்றால் கனவுகள் முளைப்பது கூட இருளில்தான். நீ சந்தேகத்தை எரித்து விடு, நம்பிக்கையை விதைத்து விடு, மகிழ்ச்சி தானாகவே வந்துவிடும். பல முறை முயற்சி செய்தும் உனக்கு தோல்வியே என்றால் உன் இலக்கு தவறு, அப்படித்தானே? ஆகவே சரியான இலக்கை தேர்ந்தெடுத்துக்கொள். முதலில் யார் உன்னை அவமானப்படுத்தும் போதும் அந்த நொடியில் வாழ்க்கை உனக்கு வெறுத்தாலும் அடுத்த நொடியில் இருந்துதான் உன் வாழ்க்கையே ஆரம்பமாகுது. ஆகவே நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உன்னால் முடியும் என்று நம்பு. அப்புறம் பார், முயற்சி செய்யும் ஒவ்வொன்றும் வெற்றிதான், சாதனைதான். வேதனைகளை ஜெயித்து விட்டால் அதுவே சாதனையாக மாறிவிடும். எந்த சூழ்நிலையிலும் எதிர்த்து நில். ஆனால் அப்போது உன் கூடவே தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருக்க வேண்டும். பிறகு ஒரு நாள் விடிவு காலம் வரும் என்ற நம்பிக்கையில்தான் எல்லோருடைய வாழ்க்கையும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. புரிகிறதா? உன் சாயப்பா சொல்வதை கேட்டால் நல்ல வாழ்க்கை அமையும். உன் குடும்பத்துடனும் சந்தோஷமாக இருப்பாய். ஆம் செல்லமே, இது உன் சாயப்பா கூறும் சத்திய வாக்கு. ஆம், நான் சொல்வதை கேட்காமல் சென்று விடாதே என்றுதான் சொன்னேன். ஒரு நிமிடம் கேள் என்று சொன்னேன். ஆனால் என் செல்லப்பிள்ளை பல நான் சொல்வதை முழுவதும் கேட்டுவிட்டாள். இதுதான் எனக்கு மகிழ்ச்சி அடைக்கிறது. நான் சொல்வதை கூர்ந்து கவனித்து அதன்படி நடந்தால் உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.